வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற bigg boss reality show பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க கண்டஸ்டன்ஸில் oviya மற்றும் ஆரவ்க்குள்ள பயங்கரமாக கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. oviya Aarav கிட்ட நம்ம ஃபேமிலியை உருவாக்கலாமான்னு கேட்கறது, அவனா நீன்னு கேட்கறது, நம்ம லவ் பண்ணலாமான்னு கேட்கறதுன்னு நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. oviyaவோட லவ்வை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறப்ப விஜய் டிவி அதை ஊக்குவிக்கிற மாதிரி பழமொழி டாஸ்கில் இரண்டு பேருக்கும் பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. oviyaக்கு மோகம் 30 நாள் ஆசை 60 நாளுங்கிற பழமொழியை கொடுத்துருக்காங்க. அதுக்கு oviya இதை நான் எனக்கு நானே டெடிகேட் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஆரவுக்கும் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே பெண் என்றால் பேயும் இறங்கும் ஆகிய ரெண்டு பழமொழிகளை கொடுத்துருக்காங்க. ஆரவ் இந்த ரெண்டு பழமொழியில ஒன்றை எல்லோருக்கும் டெடிகேட் பண்ணிட்டு பெண் என்றால் பேயும் இறங்குங்கிற பழமொழியை தனக்கு தானே டெடிகேட் பண்ணிக்கிட்டாரு. ஏற்கனவே oviyaவும் ஆரவும் அடிக்கிற கூத்து பத்தாதுன்னு விஜய் டிவி இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. TRP ஏத்துறக்காக விஜய் டிவி இந்த மாதிரி மாமா வேலையை பார்த்து தானே ஆகணும். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.